அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் மீரா ஹுசேன் அவங்க வந்து ஒரு நல்ல கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கண்டா, இப்போ வந்து நம்ம முஸ்லீம் அல்லாத மற்ற சகோதரர்கள், இந்து சகோதரர்களை சந்திக்கிறோம். சந்திக்கக்கூடிய நேரத்தில் அவங்களுக்கு வந்து வணக்கம் அப்படின்னு நம்ம சொல்லலாமா? அதே மாதிரி ஒரு இங்கிலீஷ் பேசக்கூடிய, இங்கிலீஷ் தெரிஞ்ச அந்த மாதிரியான நபர்கள், ஒரு ஆஃபீஸில் அந்த மாதிரியான நபர்களை சந்திக்கும் பொழுது good morning, good evening, good afternoon இந்த மாதிரி சொல்லலாமா, அல்லது இவர் என்ன சொல்லலாம் அப்படிங்கிறது என்ன செய்கிறாங்க சகோதரர் கேட்குறாங்க. இதுக்கு நம்ம ஏற்கனவே பெரிய நீண்ட அளவில் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், விளக்கம் கொடுத்துருக்குறோம். இருந்தாலுமே என்ன செய்வோம், சுருக்கமாக சொல்லுவோம். இந்த வணக்கம் என்பது வணங்குதல் என்ற அர்த்தம் தான் அதில் இருக்குது. அதனால் என்ன செய்யக்கூடாது, ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் என்ன செய்யக்கூடாது, வணங்கக்கூடாது. வணக்கம் என்பது வணங்குதல் என்ற பொருள் தான். அதுக்கு என்ன அர்த்தமே, வணக்கம்னா நான் உன்னை வணங்குகிறேன், அவன் திருப்பி சொல்லுவான் நானும் உன்னை வணங்குறேன். ஆனால் இது எல்லாரும் எல்லார்ட்டையும் சொல்கிறது இல்லை. நம்ம பெரிய மகான், சாமியார் அந்த மாதிரி யார்கிட்ட நம்ம வணக்கம் நம்ம அவன் திருப்பி வணக்கம்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ இது வணக்கம் என்றால் வணக்கம் வணங்குதல் என்ற அர்த்தத்தில் தான் இது பயன்படுத்தப்படுது என்று இருக்கிற காரணத்தினால வணக்கம் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. வணக்கம் என்பது இறைவனுக்கு மட்டும்தான் உரியது. படைத்த அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் என்ன செய்யணும், வணக்கத்தை செலுத்தணும் என்ற அடிப்படையில் ஒருவர் இன்னொருவரை சந்திக்கக்கூடிய நேரத்தில் வணக்கம் சொல்வது கூடாது என்பதை என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும். அதே மாதிரி குட் மார்னிங், குட் ஈவினிங் அப்படி சொல்லலாமா அப்படின்ட்டா, ஆனால் அதுக்கு என்ன அர்த்தம், நல்ல காலை நல்ல மாலைன்னு அர்த்தம். ஆனால் இதுவுமே வந்து ஒரு எல்லாத்துக்கும் எல்லா இடங்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு சொல் இல்லை. பொதுவாக காலைன்னு வந்துட்டால் நல்ல காலைங்கிறாங்க, மாலைன்னு வந்துட்டால் நல்ல மாலைங்கிறாங்க. அது எல்லா சூழ்நிலையிலும் எல்லாத்துக்கும் சொல்ல முடியுமா? ஒரு ஆஸ்பத்திரியில் போய் குட் மார்னிங்னு சொல்ல முடியுமா? ஒரு மௌத்தா போன வீட்டில் போய் குட் மார்னிங்னு சொல்ல முடியுமாண்டா சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து அந்த இடத்துக்கு பொருந்தாமல் போயிடும். அப்போ இதுவுமே என்னது, ஒரு சரியான ஒரு அர்த்தம் தரக்கூடிய ஒரு பொருள் இல்லை. சும்மா ஒரு சந்திக்கும் போது நம்ம சொல்லலாமாண்டா அதில் நல்ல அர்த்தங்கள் இருக்கணுமா இல்லையா? எதுக்காக நம்ம சொல்கிறோம், அதனால் அவருக்கு ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கணும். சும்மா குட் மார்னிங் நல்ல காலைன்னு சொல்றதுல என்ன இருக்குது, அதில் ஒரு அர்த்தமும் இல்லை. அப்போ என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டால் சலாத்தை பரப்புங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் சலாத்தை பரப்புங்கள், அறிந்தவர்களுக்கும் அறியாதவர்களுக்கும் சலாம் சொல்லுங்கிறாங்க. அப்போ அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் சலாம்டா என்னன்னு தெரியாதண்டா விளங்க வைக்கணும். சலாம்டா என்ன அர்த்தம்டா, இறைவனுடைய சாந்தி உண்டாகட்டும், இறைவனுடைய நிம்மதி உண்டாகட்டும், இறைவனுடைய கருணை உண்டாகட்டும்னு அர்த்தம். இதை வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, அவங்க வணக்கம்னு சொன்னாலும் அப்படி சொல்லாதீங்கன்னு சொல்லி இறைவனுடைய சாந்தி உங்கள் மீது உண்டாகட்டும் நீங்கள் தமிழில் சொல்லுங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, இல்லைடா அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து அல்லது அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லிட்டு இறைவனுடைய சாந்தி உங்களுக்கு உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி பழகுங்க. அவர்களும் அதை புரிந்து விளங்கி கொள்வார்களே. ஆனால் இது நல்லா இருக்குதே, இது யாரையும் யாரையும் வணங்கலை, எல்லாரும் கடவுள்கிட்ட வந்து அவருக்காக துவா செய்கிறோம், இறைவனிடத்துல இன்னொருத்தருக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் வர்ற காரணத்தினால இது வந்து எல்லா இடத்துக்கும் சொல்லலாமா இல்லையா? மௌத்தா போன வீட்லையுமே சொல்லலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் உங்கள் மீது இறைவனுடைய சாந்தி. மௌத்தா போன வீட்டில் அதானே தேவை. அதே மாதிரி ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் இறைவனுடைய சாந்தி உங்களுக்கு உண்டாகட்டும் அப்படின்னா நிவாரணம் கிடைக்கட்டும்னு அர்த்தம். இது எல்லா இடங்கள்லையும் சொல்லக்கூடிய எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்குது. நம்ம முஸ்லீம்கள் மட்டும் நமக்கு வைத்துக் கொண்டிருக்கோம். ஆனால் ரசூலுல்லாஹ் சொல்லும்போது சொல்கிறாங்க, அறியாதவர்களுக்கும் சொல்லுங்க, அறிந்தவர்களுக்கும் சொல்லுங்க, அறியாத இன்னார் என்று தெரியாதவர்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, சலாத்தை சொல்லுங்க, சலாத்தை பரப்புங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாக அந்த அரபி பேசக்கூடியவர்கள், கிறிஸ்தவர்கள், யூதர்கள், மற்ற மற்ற மக்கள்லாம் இருந்தாங்க.
நெருப்பு வணங்கியெல்லாம் இருந்தா அவங்களுக்குலாம் அர்த்தம் புரியும். அப்போ வந்து என்ன செய்வாங்க, ரசூலா எல்லாத்துக்குமே சலாம் சொல்லுவாங்க, சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் யூதர்கள் மட்டும் சில நேரங்கள் என்ன செய்வாங்கண்டா, அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லாமல் அஸ்ஸாமு அலைக்கும் சொல்லுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்டா இறைவனுடைய சாந்தி உண்டாகட்டும்னு அர்த்தம். அஸ்ஸாமு அலைக்கும்டா உன்னுடைய நாசம் உண்டாகட்டும், இறைவனுடைய நாசம் உண்டாகட்டும், மரணம் உண்டாகட்டும்னு அர்த்தம். அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருவாங்க, அலைக்க அது மாதிரி உனக்கும் உண்டாகட்டும் சொல்லுவாங்க. நான் நாசமாக போகிற மாதிரி நீ நாசமாக தொலைஞ்சு போ அப்படின்னு என்ன செஞ்சிருவாங்க, சொல்லிடுவாங்க. ஆனால் கரெக்டாக அஸ்ஸலாமு அலைக்கும் யார் சொன்னாலும் என்ன செய்யலாம், நம்ம பதில் சொல்லலாம். நம்மளும் முந்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளும் முந்தி கொண்டு பதில் சொல்லலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழிமுறையை நம்ம பார்க்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் தன்னுடைய தந்தை அல்லாஹ்வுடைய எதிரியாக இருக்கக்கூடிய நேரத்திலையும், அவர்கள் சிலைகளை செஞ்சு வணங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலையும் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இறைவனுடைய சாந்தி உங்களுக்கு உண்டாகட்டும் சலாம் என்று சொன்னார்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்றான். அதனால சலாத்தை பரப்புறது தான் என்னது, நன்மை தரக்கூடியதாக இருக்கிறது, எல்லா இடத்துக்கும் பொருத்தமானதாக இருக்கிறது, நல்ல அர்த்தங்கள் கொண்ட ஒரு வார்த்தையாகவும் இருக்கிறது என்பதை என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ள வேண்டும்.